Doctor J K madam அவர்களுக்கு வணக்கம். விண்ணை ஆராய்பவர்களை விஞ்ஞானி என்பார்கள். விண்ணை ஆராய்பவர்களை விஞ்ஞானி என்பார்கள். விரல்களை ஆராய்ந்தால் என்னவென்று சொல்வது? விரல் ஞானியா? இல்லை இல்லை, நீ விரல்களின் ராணி. விரல்களால் வேலை செய்ய முடியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது விந்தைகளை செய்யும் என்ற வியத்தகு உண்மையை உலகிற்கு உணர்த்திய முத்திரை கலைவாணி நீ. முத்திரை எனும் கலையால் அனைவரின் மனதிலும் முத்திரை பதித்த சித்திரச் சோலை நீ. விரல்களின் நுனியில் விந்தைகள் செய்பவளே, ஒரு விரல் நுனியில் உடலுக்கு சக்தி என்றாய். ஒரு விரல் நுனியில் உடலுக்கு சக்தி என்றாய். மறுவிரல் நுனியோ ரசனையை கூட்டும் என்றாய். கட்டை விரல் தீமூட்டி கடுங்கிருமி நீ கொன்றாய். காற்றை குறை கர்வம் குறையும் என்கிறாய். ஒரு நமட்டுச் சிரிப்புடன் நடுவிரல் நுனி கொண்டு அண்டத்தில் உள்ள ஆகாய சக்தியை பிண்டத்தில் நுழைத்து பெருமிதம் கொள்கிறாய். அப்பப்பா, விரல்களால் நீ செய்யும் விந்தைகள் ஏராளம். ஆம், மருந்தில்லா உலகத்தை மகத்துவமாய் திறக்க வந்த மந்திரச் சாவினி. சகல கலைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள சகலகலா தேவினி. இல்லை இல்லை, சகல கலைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ள சாலை ஜெயகல்பனா தேவினி. எங்கள் மருதமலை ஐயாவின் மனதினை அலங்கரித்த மரகத கிரீடம் நீ. எங்கள் மருதமலை ஐயாவின் மனதினை அலங்கரித்த மரகத கிரீடம் நீ. உன் அன்பான பேச்சினால் எங்கள் ஆன்மாவை உலுக்கிவிட்ட அருள்ஞான பீடம் நீ. முத்திரை கலைக்கு புத்துயிர் அளித்தவளே, முத்திரை கலைக்கு புத்துயிர் அளித்தவளே. அறிவியலில் மட்டுமல்ல, ஆன்மீக உரையிலும் உனக்கு நிகர் நீதான் என்று அடம் பிடிக்கிறாய். நாளைய வரலாற்றில் நளினமாய் உந்தன் தடம் பதிக்கிறாய். நரனுக்கும் மனிதனுக்கும் நல்லதொரு வேறுபாட்டை நயமாய் உணர்த்தினாய். அடக்கமான பிறகும் கூட அடங்காது மூச்சென்றாய். அடக்கமான பிறகும் கூட அடங்காது மூச்சென்றாய். அது மட்டுமா, நம்மை படைத்தவன் ஒருவன்தான் என்றும் நமக்கான இறைவன் அவனே என்றும் அழகான தமிழ் கொண்டு அற்புதமாய் விளக்கினாய். இம்மை மறுமை என்று ஈருலக வாழ்க்கைதனை, இம்மை மறுமை என்று ஈருலக வாழ்க்கைதனை இதயங்களில் பதிய வைக்க இதமாகப் பழக்கினாய்.
மாரணம்தான் மரணமென்றாய், மா ரணம்தான் மரணமென்றாய், மரணமில்லா பெருவாழ்வு தரும் மெய்வழியில் நீ நின்றாய். அற்புதமானவளே, அறிவான பெண்கள் ஆயிரம் பேர் இங்குண்டு, ஆனால் உன்போல் ஒருத்தியையும் கண்டதில்லை கண்கொண்டு. லட்சத்தில் ஒருத்தி நீ, லட்சத்தில் ஒருத்தி நீ, எடுத்த லட்சியத்தை நிறைவேற்ற அயராது உழைத்திடும் அதிவேக சிறுத்தை நீ. விசித்திரமானவளே, தேன் தமிழ் சொல் தொடுத்து உனக்கு புகழ்மாலை சூட்ட ஆசைதான். என் செய்வேன், வாயு முத்திரை எனும் மாய வலையில் சிக்கியதால் உன்னை பாராட்ட வார்த்தையின்றி பரிதவித்து நிற்கிறேன் நான். காலை எழுந்தவுடன் கவித்தேனால் அபிஷேகம், காலை எழுந்தவுடன் கவித்தேனால் அபிஷேகம். காரணம் என்னென்று கண்மணியே உனக்கு புரிகிறதா? கூறுகிறேன் கேள். மஜூபா இப்ராஹிம் என்பது என் பெயராகும். மஜூபா இப்ராஹிம் என்பது என் பெயராகும். ராமனின் நாமத்தை நாதமென முழங்கும் நகரமே என் ஊராகும். பிரியமானவளே, பேதையாய் நான் இருந்தேன். உன் பேச்சால் ஈர்க்கப்பட்டு இன்று Batch ஐம்பத்தாறில் நான் இருக்கேன். பேதையாய் நான் இருந்தேன், உன் பேச்சால் ஈர்க்கப்பட்டு இன்று Batch ஐம்பத்தாறில் நான் இருக்கேன். முத்திரை வகுப்பில் முறையாய் கற்று அனுபவ பகிர்வினை அனைவரும் பகிர்ந்தனர். எனக்கு மட்டும் ஏனோ தயக்கம் தடை போட்டது. அதனால்தான் புதுமையாய் பகிர புதியதோர் வழிகண்டேன். என் அன்னைக்கு அன்னையானவளே, மலரிலும் மென்மையானவளே. என் அன்னைக்கும் அன்னையானவளே, மலரிலும் மென்மையானவளே, என் மனதில் உள்ளதை மறைக்காமல் உரைக்கிறேன் கேள். பதினைந்து வயதில் பூ பெய்தியவள் நான். ஆனால் மாதா மாதம் பூவினை கொய்ததில்லை. ஒரு முறை பூவெடுக்க இரண்டு மூன்று மாதங்களாகும். அதனால்தானோ என்னவோ மழலை பூ மட்டும் என் வீட்டில் மலரவே இல்லை. மழலை பூ மட்டும் என் வீட்டில் மலரவே இல்லை. ஆங்கில மருத்துவத்தின் ஹார்மோன் ஊசிகளால் பிபியும் கொழுப்பும் வெகுவாய் ஏறின. வெறுத்துப்போய் விட்டுவிட்டேன். விளையாட்டாய்தான் முத்திரைகள் கற்றேன். வெறுத்துப்போய் விட்டுவிட்டேன். விளையாட்டாய்தான் முத்திரைகள் கற்றேன். ஆகாய முத்திரையை அழகாய் கடக்கும்போது அரிதாய் ஓர் அலாரம் என் அடிவயிற்றில் அடித்ததம்மா. என்ன ஆச்சரியம்! அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு மாதமும் முறையாய் பூக்கிறேன் நான். இப்பொழுதெல்லாம் இருபத்தி எட்டு நாள் சுழற்சி என்னுள் இனிதே நடைபெறுகிறது. இப்பொழுதெல்லாம் இருபத்தி எட்டு நாள் சுழற்சி என்னுள் இனிதே நடைபெறுகிறது. இன்று என் வயது நாற்பத்தொன்பது. நரை விழும் வயதில் கூட முறையாய் பூக்க முடியுமென்றால் நரை விழும் வயதில் கூட முறையாய் பூக்க முடியும் என்றால் ஒரு பத்து வருடத்திற்கு முன் நான் உங்களை பார்த்திருந்தால் என் வீடும் இந்நேரம் மழலை சிரிப்பால் மகிழ்ந்திருக்கும். என் வீடும் இந்நேரம் மழலை சிரிப்பால் மகிழ்ந்திருக்கும். பரவாயில்லை, ஒரு நம்பிக்கை பூங்காற்று என்னுள் நலமாய் வீசுகிறது. நன்றிகள் பல சொல்லி என் நா இன்று உம் புகழ் பேசுகிறது. நம்பிக்கை பூங்காற்று என்னுள் நலமாய் வீசுகிறது. நன்றிகள் பல சொல்லி என் நா இன்று உம் புகழ் பேசுகிறது. இந்த நூறு நாள் பயிற்சியில் ஒன்று மட்டும் புரிந்ததம்மா. விரல்களாலும் விந்தை செய்ய முடியும், விரல்களாலும் விந்தை செய்ய முடியும் என்று உளமாற நானும் உறுதி கூறுகிறேன். மங்கையர்க்கரசியே மாதர்குல சக்தியே, மங்கையர்க்கரசியே மாதர்குல சக்தியே, நூறாண்டு காலம் நீங்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மகிழ்ச்சி பெருவெள்ளம் உம் மனதினில் பொங்க வாழ்வாங்கு வாழ வேண்டும். நம் தலைமுறைகள் வாழ வகை செய்ய வேண்டும். உங்களோடு நாங்களும் ஒருங்கே கைகோர்த்து, உங்களோடு நாங்களும் ஒருங்கே கைகோர்த்து முன்னோர்கள் சொல்லித்தந்த முத்தான கலைகளை இளவல்களுக்கு கற்பிப்போம். நம் இளைய சமுதாயத்தை இனிதாய் வாழ வைப்போம். எல்லாம் வல்ல இறைவனின் துணை கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனின் துணை கொண்டு மருந்தில்லா உலகத்தை மறுபடியும் நாம் அமைப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.